பெரிய சம்பவம் தானே. இப்போ நான் இதில் நான் இந்த லேடிஸ் பைக்கில் கொண்டு போனால் சாமானை நிறைய கொண்டு போகலாம். இப்போ கொண்டு வரலாம் சுகம்.
நிப்பாட்டிட்டு போவோம், நிப்பாட்டலாம் தானே. ஆக்களும் வந்து லைனில் இருக்கணும். சரி, helmet இதில் கொழுவினா சரி வராது.
திறந்துட்டா கேஷுவலாக என்டிஏ மாதிரி எடுத்தா தான்.
நல்ல விதத்தில் எடுக்கிறதா உண்மையிலே நாங்கள் விரும்புகிறது. நீங்கள் நல்ல விதத்தில் எடுக்கணும் தான் நாங்கள் விரும்புகிறோம். அவ வந்து கெட்ட விதத்தில் எடுக்கிற சில பேரும் இருக்கணும்.
ம்.
இதையே அட்வான்டேஜாக பாவிச்சு அந்த தொழில்களுக்கு போராட்டம் இருக்கணும். கருப்பு வெகோ பைக்குக்கு இன்னொரு கருப்பு வெகோ பைக்குன்ற துறப்பு.
அதாவது எந்த சிவப்பும் கருப்பும் உண்ட கருப்பு எந்த உண்டை சேருது உண்டை எந்த சேருது.
கருப்பு சரி, அப்போ தான் இந்த செய்து அனுப்புகிறோம். மற்ற வந்து இந்த bike டிக்கி போட்டு
ரைட் சார், எனக்கு இன்னும் பெட்ரோலும் திறக்குது.
பெட்ரோலும் துறக்குது, துறப்படுது இல்லை.
இதில் போகுது இல்லை. அது திறந்தோம்.
அப்போ இந்த வெகோக்கு வெகோ தான்.
இதில் இதை ஒன்று தடக்குது. இந்த இதுக்கு
அந்த இது ஒன்று. இப்போ செருப்பையே தூக்குறாங்க.
சங்கட்ட செருப்பு தூக்கினாங்க.
சங்கட்ட செருப்பு கீரணியில் நேரமாக போச்சு. இதில் நிப்பாட்டிட்டு போவோம், நிப்பாட்டலாம் தானே. ஆக்களும் வந்து லைனில் இருக்கணும். சரி, helmet இதில் கொழுவினா சரி வராது. டிக்கிக்க வச்சுட்டு போவோம். mic வர கிடக்கு, மைக்கை உள்ளே வச்சுட்டு போவோம். கூட்டு பாட்டு.
போயிட்டேன். இந்த மிகவும் கருப்பு எல்லா பைக்குக்கும் இந்த திறப்பு செட் ஆக மாட்டோம். இப்போ திறந்து பார்ப்போம். திறந்துட்டா கேஷுவலாக என்டிஏ மாதிரி எடுத்தா தான். பள்ளியை உடுப்பு ஒன்று வச்சுக்கேன். சனியா சே குப்பேன் வச்சுக்க. காசு ஈசு வச்சுருந்தாலும் எடுக்கலாம். வந்து உடுப்பை வச்சிரு, பழைய உடுப்பை கொண்டு நான் என்ன
என்ன அடுத்த helmet?
ஆ உனக்கு என்ன நடந்த சம்பவமோ அந்த சம்பவத்தை தான் இப்போ நான் செய்தேன்.
என்னடி இந்த helmet அடுத்த நீ கொண்டா இங்கே வா.
ஆ வா, என்ன நடந்ததை சொல்லணும்.
அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்?
களவெடுக்க போகிறோம்.
களவெடுக்க போகிறோம். நம்ம முதல்ல வந்து காணொலி பார்த்துருப்பீங்களா? வந்து மகள்ராஜ் இந்த kallan வந்து களவெடுத்து கொண்டு போகிறத பார்த்துருப்பீங்க.
ம்.
நீ சொன்னதானடா சரி. நான்
அதான் ஒரு எனக்கு டவுட்டாக இருக்குது.
ஒரு போயிட்டு தான் ஆகணும் அந்த அது.
இவன் தான்டா சொல்லி செய்விக்கிறான்டா. கலை விடுறா, இப்படி போடா, இந்த திறப்பை போடுறா.
ம்
அதாவது வந்து இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு காணொலி தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன் ஒரு சம்பவம் உண்டு.
ம்
அதாவது வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து முன்னுக்கு bike விட்டு போய் வந்து டிக்கி நான் பூட்டிட்டு தான் போனான் டவுனுக்கு.
ம். யாழ்ப்பாணம் டவுனுக்கு என்ன?
துறந்து ஹெல்மெட்டையும் மைக்கையும் எடுத்துகிட்டு போட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் நான்.
ம்.
ஏன்டா டே பேசாம வேண்டா சொல்லியிருந்தேன் நான்.
வேண்டாம் அந்த கல்லனோ
அப்போ அதைத்தான் நாங்கள் இப்போ அதில் வந்து ஒரு சின்ன விஷயம் ஒன்று என்னென்னு பார்த்தோம் என்றால், அந்த வீடியோ போட்ட பிறகு தெரிஞ்சாக்கா அவரால் மெசேஜ் பண்ணியிருந்தவா என்னென்னு பார்த்தோம் என்றால், கருப்பு வெகோ பைக்குக்கு இன்னொரு கருப்பு வெகோ பைக்குன்ற துறப்பு செட் ஆகும்.
சேருமா?
அதுவும் வந்து எங்கே செட் ஆகும்? டிக்கிக்கு மட்டும் செட் ஆகுமா? சரி வந்து துறப்பு இதை துறக்க இயலாது, பைக்கை துறக்க இயலாது, டிக்கிக்கு வந்து செட் ஆகுமான்னு சொல்லியிருந்தவா.
அதான் நீங்கள் இக்னிஷன் சுவிட்ச் ஆன் பண்ணலாம். அதுக்கு துறக்கலாம்.
நான் அதை நம்பல, முதல்ல வந்து நம்பல. கடை திருப்பி கேட்டேன். நான் சொன்னால் தான் என்ன செக் பண்ணி பார்த்தவா.
ம்
இப்போ என்ன தன்னிட்ட ரெண்டு bike இருந்தான், தம்பியின் bike இருந்தான். அப்போ செக் பண்ணி பார்த்தவாம், அப்போ வந்து செட் ஆயிருந்தான்னு சொல்லியிருந்தவா. அப்போ நானும் ட்ரை பண்ணி பார்ப்பேன்ட்டு நிறைய bike தேடி கொண்டு வந்து, நான் கருப்பு bike தேடினேன்.
கருப்பு bike.
ஏன்னா என்கிட்ட வந்து கருப்பு bike தான் இருக்குது. சரி அப்போ கருப்பு bike கொண்டு தேவையான தேடி கொண்டு வந்தேன் நான்.
ம்
அப்போ தேடி கொண்டு கேட்க இவனுக்கு எல்லாம் கால் பண்ணி கேட்டேன். ஏண்டா
கஷ்டப்பட்டு வச்சு ஒற்றை கையால் முண்டு கொடுத்து வெற்ற கையால் எடுத்து
என்ன கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் அப்படி இல்லைன்னா கை விளையும் இல்லைடா.
ரைட்டா.
சரி அப்போ வந்து தேடி கருப்பு bike கிடைக்கல. அப்போ தான் இவர் கனடாலேருந்து வந்தார்.
ம் நான் கொழும்பு போய் அப்படியே டொரண்டோவில் எட்டி பார்த்துட்டு வந்துட்டேன்.
கனடா கொழும்பு போயிட்டு வந்தார். அப்போ வீட்டை வரைக்க
அண்ணன் வேலை விஷயமா 2-3 நாள் வழியில இருந்தேன். ம்
ஐயோ அடிச்சு கிடச்சி போட்டாங்களா அங்கே வச்சு.
வீட்டை வரைக்கும் வந்து நான் இவற்றை துறப்பை வாங்கி ஒரு வயதுக்கு கொண்டாண்டு இவற்றை bike வேறுறாங்க வீடியோலாம் காட்டுறேன். கொண்டாண்டு துறந்து பார்த்தேன். அப்போ தான் ஒரு அதிர்ச்சி.
எல்லா பைக்கின் இதுவும் எல்லாத்துக்கும் சேருது போல.
அதாவது எல்லா பைக்கும் வேண்டாம், வெகோ bike
அதாவது எந்த சிவப்பும் கருப்பும் உண்ட கருப்பு எந்த உண்டை சேருது உண்டை சேருது.
கருப்பு. சரி அப்போ தான் இந்த செய்தி காட்டப்படும். மற்ற வந்து இந்த காணொலி வந்து முற்று முழுதாக விழிப்புணர்வான காணொலியாக தான் இருக்கும்.
இல்லை மெயினாக என்ன விஷயம்னா டிக்கிக்கு ஃபோனோ பர்ஸோ ஒன்றுமே வைக்காதீங்க, helmet கூட வைக்காதீங்க.
ஒன்றுமே வைக்காதீங்க. நாங்கள் வந்து அவசரத்துக்கு என்ன செய்கிறோம் என்றால் வச்சுட்டு போகிறோம். இங்கே இங்கே மியூசிக் டைரக்டர் வந்து கம்போஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார்.
ம்
அவர் இன்னும் கம்போஸ் பண்ணி முடியட்டும். பெருமதியான சாமான்கள் ஒன்றுமே வந்து டிக்கிக்குள்ளே வைக்காதீங்கோ.
அதான் வைக்கக்கூடாது, சும்மா நார்மலாக வைக்கலாம்.
அதான் என்ன நிறைய பேர் அனுபவப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே உங்களுக்கு பயந்திருந்து நான் 10 பவுன் நகையை வச்சுட்டு போனது தூக்கிட்டு போட்டாங்களான்ட்டு
சரியா? ஆ
ஆ
வாங்கிட்டு பக்கத்தில் கடையில் விட்டுட்டு போனான் பைக்கை.
அடே முதலே சொல்லியிருந்தேன்டா.
இது ஃபன் இல்லை, சீரியஸான காணொலி சரியோ? இல்லை ஃபன் பண்ணாத ஏன்டா.
அதுதான் அவன் இப்போ உள்குத்து வீடியோ எடுத்துட்டு வரான், அந்த வைபில் இருக்கிறான் அப்படியே.
அதான் இப்போ வந்து 10 பவுன் நகையை வந்து தூக்கிட்டு போயிருந்தோமா. இப்போ 10 பவுனோட என்ன விலை தெரியுமா?
அதுதான் கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் வரும்.
ஏ ஆனாடே சரி ஓகே.
ம்
இந்த காணொலி சீரியஸான காணொலி தான். நான் ஒன்று நான் இதில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் சரியோ.
ம்
இதே நடிப்பு அந்த உள்குத்துல நடிச்சிருந்தா அந்த சேனல் இப்போ எங்கேயோ வளர்ந்துருக்க மாடா.
ஓ அவன் ஒழுங்கா வந்துட்டான்.
இல்லைடா, இந்த 18 லட்சம் ரூபாடா எவ்வளோ வேர்வை செஞ்சு கூட காசுடா.
அது இப்போ எனக்கு தான் இப்போ தான் விளங்குது. என் தலையில் கை வச்சான் கணக்கு பார்த்தவன் பெருக்கி பார்த்தவன்.
ம் அதான் அதான் அதான்
ஓகே ஓகே நாங்கள் இப்போ வந்து ஓகே சிரிக்கிற எல்லாம் வேறு கதை, ஒரு சீரியஸான காணொலி தான் நாங்கள் இப்போ ட்ரை பண்ணி காட்ட போகிறோம். மற்ற வந்து இதில் நான் முக்கியமான சொல்லணும் வந்து இதை உண்மையிலேயே ஒரு விழிப்புணர்வாக எடுக்கணும். ஏன் திருப்பி திருப்பி அதை சொல்கிறேன்டா, சில பேர் என்ன செய்வாங்க, இதை பார்த்துட்டு போய் தாங்களும் போய் துறந்து எடுப்போம் வண்டி வெகோ bike துறப்பை கொண்டு போவாங்க.
களவு. ம்
சரியா?
மக்களே அவதானம்.
சரி அவதானமாக இருங்க bike
ஐடியா
அப்படியே நீங்கள் கல்லனை பிடிக்கணும்னா இந்த ஒரு ஈஸி வழி, நைஸாக கேமராவுக்கு முன்னுக்கு விட்டுட்டு நல்ல சாமான் உள்ள வைங்க, ஆளை பிடிக்கலாம், ஈஸியாக பிடிக்கலாம் கல்லனை.
எங்கேயும் வந்து இப்போ இந்த பிடி வரட்டு இப்போ இந்த என்ன
இல்லை, டிக்கிக்குள்ள கேமரா வச்சுட்டு போனாடா அவன் வந்து திறந்து.
ஓ
அதை லைவ்ல போகணும், ஃபேஸ்புக் லைவ்ல விட்டுட்டு யூடியூப் லைவ்ல விட்டுட்டு.
அந்த ஒரு மீம்ஸ் வீடியோ பார்ப்போம். அந்த ஒரு ஆள் வந்து பைக்கில் போவா சரியோ, அடிபட்டு அப்படியே உருண்டு போய் கீழே விழுவார், தேன் கூடு இருக்குன்னு தேன் கூடை வந்து வணக்கம்டா மாப்பிள்ளைன்னு அதே மாதிரி ஒரு டிக்கியை துறக்க கேமரா வந்து வணக்கம்டா மாப்பிள்ளை சட்டப்படி இருக்கும்.
ஆ ஆப்பிள என்ன சொன்ன மாதிரி டிக்கி எதிராக லைவ் போய் கொண்டிருக்கோம்.
ஓகே நாங்கள் இப்போ போய் என்ன மாதிரி செய்து பார்ப்போம். நிறைய நேரம் காய்ச்சிட்டோம், நான் பயனுள்ளதாக தான் இருக்கும். ஓகே மேடம், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மற்ற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது வந்து கூட எல்லா bike வச்சுக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே வாங்க நாங்கள் காணொலிக்க போவோம்.
சரி, இப்போ நாங்கள் வந்து ரெண்டு துறப்பு வச்சுக்கிறோம்.
ம் இது என்ன ஒரே மாதிரி கிடக்கு?
ரெண்டுமே இங்கே வெகோ பைக் இருக்கு. அது யார்கிட்ட எதாண்டு தெரியாது. சரியோ, அதை நான் அப்புறம் போட்டு காட்டுறேன் யார்கிட்ட எதாண்டு.
ஆ ஆ
அது வந்து பார்த்தோம்னா இது வெகோ கருப்பு. சரியோ, இங்கால பார்த்தா இதுவும் வெகோ கருப்பா இருக்கும்.
ம்
ஆனால் முன்னுக்கு பார்த்தா என்னது, சிவப்பும்
சரி,
ரெட் அண்ட் பிளாக்.
கருப்பும் சேர்ந்து. சரி, அப்போ ரெண்டும் வேற வேற பைக். சரியா, இது எந்த துறப்பு? இப்போ அங்கே போட்டு இதில் திறந்து காட்டுறேன்.
அங்க ஓன் பண்ணிக்கா.
கிட்ட வந்து காட்டுங்க.
ஓடியாங்க ஓடியாங்க.
சரி, இதில் போட்டு திறக்கிறேன், திறப்பட்டு. சரி, இங்கே மீட்டர் வேலை செய்யுது. அப்போ இது எந்த துறப்பு?
இல்ல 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 போடு. அங்க மீட்டர் வேலை செய்யுது.
இங்கே லைட் அடிக்கிறேன். இங்கே இங்கே லைட் மீட்டர் பழுதா போச்சுடா, டேய், சும்மா ஆயிட்டான்.
வாங்கி போய் எங்க லைட் இதுல அங்க டிஜிட்டலா காணையில.
சரியா, அடுத்த வந்து இது வந்து தனுசாந்த bike திறப்பு. பாருங்க,
இங்க கிட்ட வா, கிட்ட போற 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 கிட்ட வா. இங்க இப்ப அறிஞ்சவர் மீட்டர் வேலை செய்யுது.
அந்த புது மீட்டர் வந்து காட்ட போறேன். சரியா, அப்போ இது இது சரியா.
வெரி குட்ரா, சூப்பர்ரா.
இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்டா, இந்த ரெண்டு துறப்பையும் அதான் ரெண்டையும் வந்து மாறி போட்டு துறக்க போறேன்.
ஏய் புது மீட்டர்ல திருத்தினாடா டேய்.
இந்த துறப்படுதா பார், இது துறப்படாது.
ம் ஹைதராபாத் அவன்.
சரி, டேய், இது துறப்பட வச்சு போடாது,
உள்ளுக்காண்டி போடுறா.
ம்
துறப்படாது. நல்ல அமைதி காடு இருக்கு. இப்போ இது துறப்பு ஆழம் அமைதியில் உடஞ்சுவோம்.
உள்ளுக்க போய் நின்னுடு.
சரி, இது வந்து தனுசாந்தன துறப்பு. இங்கே வாங்க, இதில் போட்டு ஒன் பண்ணி காட்டுறேன். துறப்படாது. அதாவது வந்து பைக்கை தூக்கிட்டு போயிடாது.
ம் ஹேண்டில் லோக்கோ பைக்கோ ஒன்றும் கலட்டு இதை செய்யலாத.
மாறி துறப்பு போட்டு bike தூக்கிட்டு போயிடலாம், ஒன்றுமே சண்டை இல்லை. அதாவது முன் பக்க துறப்புல வந்து ஒன்றுமே செய்யலாது. நாங்கள் ஒரே பைக்காக இருந்தாலும் ஒன்றுமே செய்யலாது. ஆனால் இப்போ வந்து இது எந்த துறப்பு எதுக்கும் திருப்பி திருப்பி செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ட்விஸ்ட்
எந்த துறப்பு?
அப்படியே தான் அந்த இது சிவரண்ட தரப்ப இப்போ டிக்கி இங்கே பூட்டி கிடக்கு.
டிக்கிய துற, டிக்கி பூட்டி இருக்கு.
இங்கே இப்படியே தள்ளி கொண்டு எந்த
துறப்படு எதுக்கும் ஒருக்கா திருப்பி இருக்கா பூட்டி போட்டு இழுத்து இழுத்து காட்டு.
லாக். ம்
இழுத்து வேற இல்லை. சரி, இப்போ
சரியா
துறந்துச்சு.
சரியா எப்படி
இந்த சம்பவம் தான் நடந்திருக்கு. ஏன்னா அந்த அக்கா எனக்கு இப்படி தான் சொன்னவா.
அண்ட் எந்த ரூபா இருந்தா இது உண்டா?
இந்த
சரியா இதில் வச்சுட்டேன். இது எந்த சில என்ன ஒரே bike 2 ரூபா பண்ண இல்லை, அதான் முன்னுக்கு போட்டு போனாங்க.
இது ஒன்று அதான் வேற வேற துறப்பு. அதுதான் நாங்கள் அந்த மேலே முன்னுக்கு துறந்து காட்டினாங்க.
ஆ
சரியா, இப்போ உண்ட துறப்பு அங்கே போட்டு காட்டு. சரியா, அது துறவாது. சரியா, கேமராமேன் தான் சரியில்லை, கிட்ட வந்து காட்டுறாரு. அதாவது சிலியா மாறிட்டார்.
ம்
இப்போ எந்த டிக்கி இங்கே எந்த டிக்கி நல்ல இறுக்கமாக இருக்குது.
ம்
எந்த bike டிக்கி போட்டு
ரைட் சார். எனக்கு இன்னும் பெட்ரோலும் திறக்குது.
பெட்ரோலும் துறக்குது. பெட்ரோலை உறிஞ்சிக்கணும் போகலாண்டாடே.
சரி ஓஹோமாடா டேய், அவசரத்தை பெட்ரோல் முடிஞ்சா இப்படித்தானே வரியா?
சரியா, இப்போ இந்த சம்பவம் தான் நடந்திருக்கு. எனக்கு அவ உடனே மெசேஜ் பண்ணது அப்படி தான் சொன்னவா, அதை தான் போட்டு திறந்துருக்கான். நான் கள்ள சாகின்னு சொன்னான். இப்போ நாங்கள் கள்ள சாகி செய்ய வேண்டியது இல்லை போல அவங்களுக்கு கலர் இருக்கு.
ம் ஆ
ஏன்னா இது வந்து இப்போ நான் நினைச்சேன் என்னென்னா, இப்போ அந்த அக்காவுக்கு மட்டும் தெரியுமாண்டு நான் சுற்று வட்டாரத்தில் கொஞ்சம் தெரிஞ்சாக்கள்கிட்ட விசாரிக்க சொன்னேன். ஓ இப்படி எல்லாம் துறப்படுமான்னு சொன்னேன். நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்
நிறைய பேர் இப்போ எங்களை மாதிரி நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்குது. உனக்கு தெரியுமா?
எனக்கு இல்லை, நீ சொல்லி தான் தெரியும்.
சரியா, அப்போ என்ன இந்த மகளா சொன்னாக்கு நீ களவுக்கு போறேன்னு தானே?
என்ன தெரியாது இல்லை, ஜனசாதனுக்கு தெரியாதால கணக்கு வேணாலும் பிழைச்சிருந்தது உனக்கு தெரிஞ்சிட்டு
அதனால தெரிஞ்சிருக்கு வேணா.
சரியா, இப்போ இது ரெண்டுமே வெகோ பைக். சரியா, இப்போ இன்னொன்று செய்து காட்ட போறேன். தம்பி ஓடி போய் உண்ட bike துற ஓடி ஓடி வா, எடுத்துட்டு ஓடி போ. உண்ட bike துற எடுத்துட்டு வா.
ஏய் அதுவும் சரிமோ
ஓடாடே, போய் துற எடுத்துட்டு வாடாடே.
கணக்கு
இந்த அந்த மண்டையை பாடுறா டேய்.
ஓடிப்போ, செக் பண்ணி காட்டுவோம் உங்களுக்கு.
ஏன்னா அவனே சேருமோ
அதுவும் இதண்டுவோம் சேர்ந்து விட்டீங்கன்னா சரி பிறகு ஓடியா கொண்டா.
தஜ சேர்ந்து இருந்து விட்டா சரி.
ஏன் அந்த கலை நீ என்றா நூறு எங்கூட்ட உங்க
இதுல எதடா திறப்பு?
எல்லாம் வச்சுக்கிறான். அந்த துறப்பு துறக்கிறது கள்ளச்சாவி.
சின்ன திறப்பு
இது பஜாஜ் டிஸ்கவர் 100 திறப்பு அப்படித்தானே?
ம் சரி, இப்போ திறந்து போகுமோ? உள்ளே போவோம், உள்ளே போவோமோ?
இதை விட இது கொஞ்சம் மெல்லிய திறப்பு தான். லொக் தானே போயிட்டுது.
லோக்தா டேய்
நீ உடைச்சு போடாத.
இல்லை இல்லை, துறப்படுது இல்லை.
இல்லை இல்லை, இது கிஞ்சல போகுது இல்லை. அதை திறந்தோம்.
அப்போ இந்த வெகோக்கு வெகோ தான்.
இதில் இதை ஒன்று தடக்குது இந்த இதுக்கு.
ம் அந்த இது உண்டு.
இல்லாட்டி லைட் உள்ள போயிருக்கலாம்.
ஆனால் எனக்கு இப்போ ஒரு சின்ன டவுட் உண்டு.
ம்
இப்போ உங்கண்ட என்ன 100 டிஸ்கவர் 100 தானே, அது என்ன துறப்பு இன்னொன்று பொருந்து வரியா?
ஓ அதான் இது.
சரி, அப்படி அது ஒன்றும் பொருந்துடா. இல்லை அப்படி பொருந்த சான்ஸ் இல்லை. அதுக்கு டிக்கி இல்லை தானே.
டிக்கி இல்லை.
இப்போ இது வந்து இவங்க கம்பெனிக்காரர் பார்க்கணும், இதுக்கு ஒரு வழி பார்க்கணும்.
எது இந்த bike டிஸ்கண்டினியூ பண்ணியே 4 வருஷம் ஆச்சு.
இது திறவுறதுக்கு.
அதுக்கு கம்பெனிக்காரர் பார்க்கணும் வேண்டாம். ஓ
அடே பழைய பைக்கில் நான் தூக்கி வந்துட்டீங்க, அப்போ திரைப்படம் தான். என்னடா நீங்கள்
இங்கே பழைய bike எல்லாமே bike தான்டா, தேவைக்கு பாய்க்கிறது எல்லாமே.
அதான். இல்லை, இந்த இடத்துல இன்னொரு நியூஸ்ன்னு சொல்லுவேன். சில பேர் bike புதுசாக வரைக்க வெகோ மோட்டோக்கு தான் இந்த யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக வெகோ புதுசாக வரும் எடுக்கலாம்னு நினைச்சு கொண்டு இருப்பீங்க. ஆனால் வராது. ஏன்டா இது மேனுஃபேக்சரிங் நிப்பாடியாச்சு. கிட்டத்தட்ட
என்னடா வந்து இப்போ
திறப்பு திறப்பு தர
2021 நிப்பாடியாச்சு.
என்ன சொல்லுவாங்க, என்ன செய்ப்ப
உண்டு உண்டு திறப்புங்க.
எது?
இங்கே இருக்கு.
ஆ இப்போ இது வந்து வெட்ட திறப்பு.
ம்
ஆ
என்னடா திறவு உண்டு திறப்பு, இது உண்டு திறப்பா?
ம்
இது
எந்த
இது வண்டை கொஞ்சம் தேஞ்சிட்டுது. இந்த திறந்து
ம்
திறந்துட்டேன் இங்கே. இப்போ நாங்கள் வந்து அந்த திறப்பு தர இப்போ பார்த்தீங்கன்னா போகிறடா பூட்டாடா.
ஆ இல்லை மஜிக் செய்ய
ஆ
நான் இல்லை
போகிறான் பரவாயில்ல.
ரெண்டே உள்ளுக்காச்சும் போட போறியோ?
ஒன்றும் இல்லைடா.
ரெண்டையும் வச்சு பூட்டிவிடுவோம், இல்லை மண்டை உடைக்க போகிறேன்.
இப்போ இல்லை இப்போ இங்கே வாங்க.
அப்புறம் ஆட்டையும் வெகோக்கு நிற்கணும் மறைச்சு கொண்டு.
இப்போ இது வந்து இந்த பைக்குன்னு திறப்பு.
ஆ
இப்போ இவர் இப்படி திறந்து போட்டு அவசரம் பிடிச்சதானே
ஆ ஆ
ம் மாறி மறந்து போய்
இவர இப்படி வச்சுட்டு மாறி இப்படி லொக் பண்ணி விட்டான்டா.
ஆ
பிறகு ஒன்றும் செய்யலை, bike முடிக்கல, ஒன்றும் செய்யலை. அப்போ அதுக்காக அவசரத்தில் பக்கத்தில் bike ஓலாயிரம் வந்தால் திறப்பை வாங்கி இப்படி போட்டு எந்த பக்கம்
வாங்கி இப்படி போட்டு
நாசுக்கா திறக்கணும்.
மண்டை பக்கம்
இல்லை, இது திறப்புல சின்ன சிக்கல் தேஞ்சிட்டுது.
நீ
கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருந்தா ஈஸியாக திறக்கும். அதனால
களை எடுக்கிறதுக்கு.
இங்கே வேற உனக்கு ஐடியா தெரிஞ்சிருக்கு எப்படி தூக்குறது.
திறந்துட்டு அதெல்லாம் அந்த அதில் போய் அந்த இது இல்லை, அந்த லொக்கில் அப்படியே அமர்த்தி போய் திறக்கணும்.
ஓகே கூட கதைக்கிறேன்.
சரி, அப்ப இதுதான் சம்பவம்.
இப்போ இதுக்காக
அப்ப நாங்க என்ன சொல்ல வர்றோம் அதை சொல்லு.
ஆ
இல்லை, இது வந்து உண்மையாக நல்ல நோக்கத்துக்காக தான் நான் செய்திருக்காங்க. உள்ளுக்க விழுந்தா எடுக்கிறதுக்காக செய்திருக்காங்க.
பாத்தீங்க, கடைசியாக கம்பெனிக்காரனுக்கு ப்ரொமோஷன் செய்கிறான்.
அப்படி இல்லை, இது உண்மையாக ஒரு பெரிய பெரிய சம்பவம் தானே.
அடக்கிறாதா.
இப்போ நான் இதில் நான் இந்த லேடிஸ் பைக்கில் கொண்டு போனால் சாமானை நிறைய கொண்டு போகலாம்.
ஆ
இப்போ கொண்டு வரலாம் சுகம் வந்து இந்த bike கூட பாவிக்கிறவங்க
ம்
ஓ
பொடியங்களும் பாவிக்கிறவங்க, இந்த கண்ட்ராக்ட் வேலை செய்கிறவங்க வந்து
கூட வந்து உண்மையிலே பார்த்தோம்னா இந்த வெகோ பைக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைகள் பாய்க்கிறோம் பார்க்க பொடியெல்லாம் கூட பாய்ப்பாங்க.
ஏன்னா ஒரு வீட்டு எல்லாருமே ஓடலாம் இல்லோ.
கூட இதுக்கு சாமான் எல்லாம் கொண்டு வர சுகம் வந்து இந்த bike கூட எடுக்கிறவங்க.
அதாவது வந்து இங்கே இந்த முன்னுக்கு வைக்கலாம்.
ம் டிக்கியில் வைக்கலாம்.
இப்போ ரெண்டு நானெல்லாம் இப்போ ரெண்டு பெயிண்ட் வாளி வாங்கி இப்போ 20 லிட்டர் பெயிண்ட் வாளி முன்னுக்கு தான் வச்சு வந்தேன்.
சோ 2 20 லிட்டர் can வச்சாலும் நான்
ஓ
ஆ
இப்படி சைடு சைடு சரிச்சு வச்சாலும் தானே.
அதான் இப்போ மற்ற பைக்கில் கொண்டு வரல. அப்போ அந்த சாமர்த்தியத்துக்கு அந்த சுகத்துக்காக இது வாங்குறவங்க.
ம் ம்
இப்போ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு பெரும்பாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, வாங்கிக்க தெரிஞ்சிருக்காது.
ம்
உண்மையிலேயே நாங்கள் ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னா, நாங்கள் வெகோ bike இப்போ இது லேடிஸ் bike ஏன் கூட இப்போ பயனுள்ளதான்னு பார்த்தோம்னா ஒன்று முன்னுக்கு வைக்கிறேன்.
கஷ்டம்.
இப்போ நீ சொன்ன மாதிரி அடுத்து என்ன சொன்னோம்னா, இப்போ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்டா helmet எல்லாம் கையில் கொண்டு தெரியலாது.
ம்
கை ஃபங்க்ஷனில் வந்து கையில் வச்சு காரி என்ன மாதிரி இருக்குது, மற்ற அதை எங்கே வச்சாலும் மாறி கொண்டு போயிடும். இப்போ செருப்பையே தூக்குறாங்க, சங்கட்ட செருப்பு கீரணியில் அதே மாதிரி helmet டை தூக்கிடுவாங்க.
சங்கட்ட செருப்பு தூக்கினாங்க.
இப்போ அதால் வந்து நாங்கள் என்ன செய்யறோம்டா, இது என்ன சுகமாக இருக்கும், உள்ள டிக்கி வச்சு கூட்டிகிட்டு போகலாம், ஒரு சேஃபாக இருக்கும். டிக்கி எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது, சேஃபாக இருக்கும்ன்ற நம்பிக்கையில் சத்தியமாக சொல்ல போனால் எக்ஸாமுக்கு எல்லாம் போயிருக்காங்க, ஏடிஎல் எக்ஸாமுக்கு போய்க்கலாம், ஃபோனை வைக்கிறது, அங்கே ஃபோன் கொண்டு போக தடையாண்டு ஃபோனை வைக்கிறது, மற்ற பேர்ஸுக்கு எதுவும் பேப்பர் வச்சுக்கிறப்ப செக் பண்ணுவாங்க, அதில் பேர்ஸை உள்ள வைக்கிறது, எல்லாம் வச்சுட்டு போகிறது.
தெரியாது, அதான் ஃபோனுகள் வைக்கிறது இனி வாழ்க்கையில் ஒன்றும் வைக்கிறதில்ல.
அப்போ வச்சுட்டு சரி ஓகே, அங்கே வந்து இன்னொரு சேஃப்னு சொல்லலாம், கேமரா இருக்குது, அது ஒரு சேஃப்னு சொல்லலாம்.
ம்
ஆனால் இது தெரியாமல் தான் வச்சுட்டு போகிறோம். நாங்கள் வச்சுட்டு போகிறோம். மற்ற இங்கே ஃபங்க்ஷன்களுக்கு வீடியோ எடுக்க போனால் டப்புனு helmet டை போடுறது. அது நாங்கள் என்ன செய்யறாங்கடா, உள்ளே ஒரு helmet வைப்போம், கரையில் அங்கால helmet இங்கால
தொங்க விடுறத
ம்
helmet, 3 helmet இருக்கும், 3 helmet டையும் வச்சுட்டு போகிறது. சரி, அப்போ இதெல்லாம் கூட ஆபத்து. எழுதி வச்சுட்டு போயிடலாம்.
நீ ஒன்றுமே செய்யல, அது
இனி நீங்கள் இது மிகவும் கொண்டு வர தேவையில்லை அப்படின்னு நான்
ஓடுறது தேவை உந்த பிரச்சனைக்காண்டி யாரோ ஒரு எரும மாடு களவெடுக்கிறதுக்காண்டி வெக ஓடாம இருக்கல தானே.
பாதுகாப்பு
அது சரி.
இவன் போகிற போக்குல அவனை பார்த்து இருக்க மாட்டேன்டா.
இது பரவாயில்ல, வெகோ இல்லை. நீ அடுத்தடுத்த பிராண்ட்ல என்னென்ன குளாரபடி இருக்கோ தெரியாது.
என்னென்ன பிரச்சனை வருதோ ஐயா, இப்போ நாங்கள் வந்து இது பிரச்சனை விதைக்கு தான் அந்த இதுதான் தெரியும் என்ன வேண்டு.
ம் அதான் ஹீரோ.
சரி, இப்போ நீ என்ன கருத்து சொல்ல வந்த நீ?
நான் என்னண்டா, இப்போ மோட்டர் சைக்கிள் ஒரு கம்பெனிலேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி வெளியில் வரைக்க இப்போ 10-20 மோட்டர் சைக்கிள் வராது, எத்தனையோ லட்சக்கணக்கெல்லாம் மோட்டர் சைக்கிள் வரும்.
ஆ நிறைய பேர். ம்
அப்போ அவனுக்கு இந்த திறப்பு இருக்குது தானே, திறப்பு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இந்த மோட்டர் பைக்கில் மட்டும் ஒரு 50 லட்சம் மோட்டர் சைக்கிள் மேனுஃபேக்சர் பண்ணுறான் இந்தியா இலங்கை எல்லாத்தையும் சேர்த்து 50 லட்சம் மோட்டர் சைக்கிளுக்கும் இந்த திறப்பு வந்து 50 லட்சம் டிசைன் அவனால் அடிக்கலாது.
ம் ம் அடிக்கல.
ஏண்டா அதில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் செய்யலாம். அதுக்கு அவன் என்ன செய்வான்டா, ஒரு சில மோட்டர் சைக்கிளுக்கு ஒரே மாதிரி பேட்டர்ன் அடித்து விடுவான். ஆனால் டிக்கி ஒரே மாதிரி அடித்தா அது என்ன தெரியாது. நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே மாதிரி பேட்டர்ன் அடிக்கிற மோட்டர் bike இருக்குல்லோ அதெல்லாம் பிரித்து பிரித்து விடுவான், ஒரே இடத்துக்கு விடாம.
இந்த உலகத்துல 7 பேர் இருக்கிற மாதிரி
ஓ அதே மாதிரி இருக்கும். கட்டாயம் வந்து இந்த திறப்பு ஏதோ ஒரு மோட்டர் சைக்கிள் கட்டாயம் சேரும், அடிச்சு சொல்லலாம். என்ன அது என்ன சொல்கிறேன், 50 லட்சம் டிசைன் வந்து தனித்தனி மேனுஃபேக்சர் பண்ணலாடா.
அது சரி. ஆனால் என்ன, ஆனால் இஞ்சி வா, எத்தனை கோடி சனமடா இருக்குது உலகத்தில்?
என்ன
500 கோடியோ 600 கோடி சனத்தில்,
ஆ
800 மில்லியன் 800 கோடி.
800 கோடி 800 கோடி சனம் இருக்குது.
ம் ம்
அதுலேயே 7 பேரை ஒரே மாதிரி இருப்பினப்பா.
ம்
800 கோடி சனமே ஒரு மாதிரி இருக்கு. ஒரு துறப்புல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக அடிக்கிறாங்க, வித்தியாசமா.
என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அடே அடிக்கலாமடா. அவன் என்ன செய்வான், அவன் குறிப்பிட்ட டைமுக்கு மேனுஃபேக்சர் பண்ணி அவன் லாபத்தை தான் பார்ப்பானே ஒழிய
அது அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதானடா.
சரி,
தனித்தனியாக நினைச்ச டிசைன் போட மாட்டான்.
இது வந்து அது மனிதன் வந்து இயற்கை உருவாகிறது, சரியா?
அதான் இந்த
இது செயற்கை.
அதை விட நிகழ்தகவன் ஒன்று இருக்குடா, ப்ராபபிலிட்டி என்று.
அப்படி அது
இந்த அளவு சைஸுக்கு எவ்வளோ டிசைன் அடிக்கலாம் அவனால், அதே மாதிரி பார்க்கணும்.
அது நியாயம்.
திறப்புரை அளவு தான் வரப்போகுது. ஆனால் இதுக்கு எத்தனை டிசைன் அடிக்கலாம், 50 லட்சம் டிசைன் அடிக்கலாம் இந்த சின்ன இடத்துக்கு மாற்றி அடிக்கல. அதால் கட்டாயம் ஒரே மாதிரி இருக்கும்.
நாங்கள் 50 லட்சம் குத்து சொல்கிறோம், அது தெரியாது.
இல்லை, அப்படித்தான் அடிப்பாங்க இந்தியாவில்.
அது கூட இருக்கலாம்.
அடிக்கும், கூட இருக்கலாம் குறைய இருக்கலாம்.
ஆனால் உனக்குள்ள இவ்வளோ மூளை இருக்கும்னு எனக்கு தெரியாது. என்ன இது அதிசயமாக கிடக்கு.
ஓ அவன் நான் இந்த மோட்டர் சைக்கிள் ஒன்றை விடட்டு.
சரி, ஓகே.
ம்
வந்து எங்களுக்கு இப்போ தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து நல்ல விதத்தில் எடுக்கிறதா உண்மையிலே நாங்கள் விரும்புறது. நீங்கள் நல்ல விதத்தில் எடுக்கணும் தான் நாங்கள் விரும்புகிறோம். அவ வந்து கெட்ட விதத்தில் எடுக்கிற சில பேரும் இருக்கணும்.
ம்
இதையே அட்வான்டேஜாக பாவிச்சு அந்த தொழில்களுக்கு போராட்டம் இருக்கணும். சரியா? இப்போ நாங்கள் ஒன்றும் செய்யல அது ஏன்னா இப்போ நாங்கள் இப்போ சில வீடியோ வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் மக்களுக்கு தெரியணும்.
அவைக்கு மேலால மக்கள் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும்.
இப்போ உண்மையிலே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் நிறைய இப்போ நாங்கள் சும்மா சொல்கிறோம், நிறைய பேர் ஃபோன் ஐஃபோன் எல்லாம் வச்சுட்டு போகிறாக்களும் இருக்கணும்.
ம்
சரி,
ஓ
ம்.
நாங்களும் வச்சுட்டு போயிருக்கிறோம்.
பர்ஸுகள் அதான்
இப்போ அதால் வந்து அந்த இதுகளை கொஞ்சம் தவிர்த்து கொண்டீங்க என்றால் உங்களோட உடைமைகள் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம், அவ்வளோதான்.
அதான்.
ஓகே, இப்போ ஒரு தகவல் சொல்லியிருக்கிறோம், அதை நீங்கள் நல்ல விதத்தில் எடுத்துக்கொள்வது உங்களோட இதாக இருக்கும். மற்ற வந்து இந்த வீடியோக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் தெரியும் இந்த காணொலி வந்து என்ன மாதிரி இப்படி தான் நடக்குதுன்னு தெரியணும். ஓகே, இதோட இந்த காணொலி சொல்லுவோம். இந்த காணொலி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.